அதனாலதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அடிக்கடி சொல்லிக் கொள்வாங்களாம், அன பத்ரியும், நானும் பத்ர்ல கலந்து கொண்டவன் தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நானும் பத்ர்ல கலந்து கொண்டவன். அல்லாஹு தஆலா மலக்குமார்களை இறக்கி எந்த அளவுக்கு உண்ட சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நாங்க வாட்களை உயர்த்துவோம், அதுதான் எங்களுக்கு தெரிந்தது. ஆனால் தலைகள் எல்லாம் பறந்து கொண்டே இருந்தது. மலக்குமார்கள் அப்படியே பூந்து வேட்டையாடி கொண்டிருந்தாங்க, வேட்டையாடி கொண்டிருந்தான். யா அல்லாஹ், நாளைய நாள் உனக்காக களங்காண இருக்கும் இந்த சிறிய கூட்டம் தோற்றுவிட்டால் உன்னை இந்த பூமியில் வணங்கக்கூடிய ஒரு உயிர் மீதமாக இருக்காது, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. நாளைக்கு நாங்க தோத்துட்டோம், விட மாட்டாங்க. இந்த 313 பேரையும் அவங்க கொண்டுட்டாங்கன்னா மதீனாவுக்குள்ள பூந்து மதீனாலேயே நாசமாக்கப்பட்டு தான் திரும்பி போவாங்க. ஒரு உயிர் மீதமாக இருக்காது.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
Badr யுத்தம்ங்கிறது நாங்க கொண்டாட வேண்டிய ஒரு யுத்தம், பெண்ணால போல கொண்டாட வேண்டிய ஒரு யுத்தம் தான் Badr. Badr என்ற அந்த யுத்த களத்தில் முஸ்லிம்கள் நேற்றைய தினம் ரமலானுடைய 17 அன்று நடந்த அந்த யுத்தத்துல தோத்திருந்தா, முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டு போயிருந்தா, இன்றைய தினம் உங்களுக்கு முன்னால இஸ்லாத்தை பேசுற நானும் எனக்கு முன்னால இருந்து நோன்பாளிகளாக இஸ்லாத்தை பத்தி கேட்கிற நீங்களும் முஸ்லீமாக இருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியான ஒரு யுத்தம் தான் Badr. அந்த யுத்தத்துடைய வெற்றி அப்படி ஒரு அவசியமாக இருந்தது முஸ்லிம்களுக்கு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. சரி, முதலாவது நாள் பத்ருடைய விடயத்துல நாங்க இந்த Badr யுத்தம் நடக்கிறதுக்கு முன்னால என்ன காரணங்கள் நடந்துச்சு, அந்த டைம்ல மக்காவாசிகளால முஸ்லிம்களுக்கு என்னென்ன இடைஞ்சல்கள் கொடுமைகள் நடந்துச்சுங்கிற விடயத்தை பார்த்தோம். இரண்டாவது நாள் அல்லாஹு தாலா யுத்தத்துக்குரிய அனுமதியை கொடுக்கிறான் மதீனாவுல வச்சு ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு. அதன் பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவை சுற்றி உளவாளிகளை போடுறாங்க. மதீனாவுக்கு வெளியில என்னென்ன நடந்தாலும் அந்த செய்திகள் ரசூலுல்லாஹுக்கு வந்துட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் அபூ சுஃபியானுடைய வியாபார குழு இப்ப மதீனாவை தாண்டி போக இருக்கிறாங்கிற செய்தி ரசூலுல்லாஹ்க்கு வருது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வியாபார குழுவை நாங்க தடுத்து நிறுத்தினால் போதும், நாங்க என்னத்தையெல்லாம் மக்காவுல இழந்தோமோ அதெல்லாம் இங்கே அடைஞ்சிடலாம். இப்படி சஹாபாக்களுக்குள்ள ஒரு திட்டம் போட்டு அந்த வியாபார குழு விடயங்களை என்ன செய்யறாங்க, சேகரிக்கிறாங்க. இங்கால அபூ சுஃபியானுடைய வியாபார குழு என்ன செய்யறாங்கன்னா, முஸ்லீம்கள் இப்படி எங்களை தடை செய்யறதுக்கு இருக்காங்கிற விஷயத்தை தெரிஞ்சு கொள்றாங்க. அதனால ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க, மக்காவுக்கு போய் எங்களோட நிலைப்பாடுகள் என்ன, எங்களோட பிரச்சனை என்ன, நடந்துருக்கிற பயங்கரம் என்னங்கிறத சொல்லி என்ன செய்யணும், இப்ப ஒரு படையை அழைச்சிட்டு வரணும்.
இப்ப இந்த கட்டத்தோட அந்த படை வந்து நிக்கிறதோட நம்ம என்ன செஞ்சோம், எங்கட நேற்றைய நாளுடைய விடயங்களை முடிச்சு கொண்டோம். சரி, இப்போ அபூ சுஃபியானுடைய வியாபார குழுங்கிறது மக்காவாசிகளுடைய ஒட்டுமொத்த சொத்து. இந்த வியாபார குழு தடை செய்யப்பட்டு விட்டால், முஸ்லிம்களால கொள்ளையடிக்கப்பட்டு விட்டால் மக்காவில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் நஷ்டம். எல்லாருடைய முதல்களும் பணங்களும் இந்த வியாபார குழுவுடைய பொருட்கள்ல இருந்துச்சு. அதனால மக்காவாசிகள் எல்லாருக்கும் ஒரு பயம், அச்சம். அதை விட பயம் முறுத்தாக்கி விட்டாரு அபூ சுஃபியானால் அனுப்பப்பட்ட லம்லம் என்கின்ற நபர். அவர் போய் நின்ற தோற்றத்தை நேற்று சொன்னோம். ஒட்டகத்துடைய மூக்கை வெட்டி விட்டு, முடியெல்லாம் களைச்சு விட்டு, ஆடையெல்லாம் கிழிச்சு விட்டு என்ன செய்யறாரு, உறக்க சத்தம் போட்டு மக்காவாசிகளை அழைக்கிறார். அதனால அவங்க எதிர்பார்த்ததை விட பெரிய ஒரு படை, அதிகமான ஆயுதங்களோட அதிகமான வாகனங்களோட முஸ்லிம்களை அழிச்சு ஒழிக்கணுங்கிற செய்தியோட வருது. அந்த டைம்ல அதே படைக்குழு தலைவர் அபூஜஹலுக்கு தெரிய வருது, எங்கட வியாபார குழுக்கு எந்த ஆபத்தும் இல்லாம மதீனா வழியாக வராம அவங்க கடற்கரை வீதியாக வந்து என்ன செஞ்சிட்டாங்க, பாதுகாப்பாக மக்காவுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் அபூஜஹலுடைய படை என்ன செய்யறாங்க, இல்ல இதோட முஸ்லீம்களை நாங்க என்ன செய்யறல, விட்டு வைக்கிறலன்னு முஸ்லீம்களை அழிக்கிறதுக்கு வாராங்க. இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை அழைக்கிறாங்க. சஹாபாக்களை அழைச்சி ஒரு மஷூரா, நாம எந்த படைய நாடி இந்த திட்டத்தை வகுத்திருந்தோமோ அந்த படை வியாபார குழு இப்ப தப்பி விட்டது, எங்கட கைக்கு இனி அவங்க மாற்றத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் எங்களை அழித்தொழிப்பதற்காக, வேரோடு அறுத்தெறிவதற்காக ஒரு பெரும் படை மக்காவிலிருந்து இப்ப எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எதிர்த்து போராடி ஆக வேண்டிய, போர் நடத்த வேண்டிய அவசியத்தில் நான் இருக்கிறேன். இப்ப என்ன செய்வது ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ஒரு பக்கம் மக்காவாசிகள், ஒரு பக்கம் மதீனாவாசிகள். மக்காவாசிகள்டா யாரு? முஹாஜிரீன்கள். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த சஹாபாக்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இங்கால இருக்கிறது மதீனாவாசிகள், அன்சாரிகள். வந்தவங்களை உடுக்க உடை கொடுத்து, இருக்க இடம் கொடுத்து, அவங்களால முடிஞ்ச எல்லா உதவிகளையும் பண்ணி கொண்டிருக்கிற மதீனாவாசிகள் ஒரு பக்கத்துல இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, நாங்க என்ன செய்வோம்? இப்ப நான் போர் நடத்தித்தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன்.
மக்காவாசிகளைச் சேர்ந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழும்புறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், போர் செய்வோம், உங்களுக்கு பின்னால் நாங்கள் வருகிறோம். மக்காவாசிகளைச் சேர்ந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழும்புகிறார்கள், யா ரசூலல்லாஹ், எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, நாங்களும் தயாராக இருக்கிறோம், போர் செய்வோம். அதே மக்காவாசிகளைச் சேர்ந்த மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு எழும்புறாங்க, யா ரசூலல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் அவங்கள எதிரிப்படை துரத்தி வார நேரத்துல மூசாவே ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிது, நீங்களும் உங்களோட ரப்பும் யுத்தம் செய்யுங்க, நாங்க இங்க இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று கைவிட்டாங்களே, ஒரு துரோகத்தை செஞ்சாங்களே, அப்படி நாங்கள் சொல்ல மாட்டோம் யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்க தனியே விட்டுற மாட்டோம், உங்களையும் அல்லாவையும் யுத்தம் செய்யுங்க, எங்களுக்கு இது முடியாது என்று கைவிடக்கூடிய கூட்டம் நாங்கள் கிடையாது, உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் வலதாலும் இடதாலும் இருந்து நாங்கள் யுத்தம் செய்வோம், உங்களோடு இருப்போம். இப்ப எழுந்து பேசிட்டு இருக்கிற எல்லாரும் யாரு? மக்காவாசிகள். ரசூலுல்லாவோட இருந்து கஷ்டப்பட்டு மக்காவாசிகளால குறைசிகளால சிரமப்படுத்தப்பட்டவர்கள், கொடுமைப்படுத்தப்பட்டவர்கள் தான் இப்ப எழுந்து எழுந்து நாங்க போருக்கு தயார், போருக்கு தயார், போருக்கு தயார்னு சொல்றாங்க. மதீனா வாசிகள்ல இருந்து இதுவரைக்கும் யாரும் எழும்பல. மதீனா வாசிகள்கிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கறதுக்கு தயங்கினாங்க. ரெண்டு காரணம். ஒன்று, மக்காவாசிகளை போல மதீனாவாசிகள் போர் பயிற்சிகள், போர் அனுபவங்கள், போர் தந்திரங்கள் எதுவும் இவங்களுக்கு தெரியாது. பொதுவாக மக்காவாசிகளுக்கு போர் அனுபவம் இருந்துச்சு, போர் பயிற்சி செஞ்சவங்க, குதிரை பயிற்சி, அம்பரீர பயிற்சி எல்லாமே மக்காவாசிகளுக்கு தெரியும். ஆனால் மதீனாவாசிகள் விவசாயிகள், அவங்களுக்கு அது சுகமான எந்த ஒரு அனுபவமும் கிடையாது. அதனால இப்படி இருக்கிற மக்களை நம்ம போர் செய்ய அழைக்கிறதா, அழைச்சா அவங்க வருவாங்களா, இந்த நிலைமையில எப்படி அழைக்கிறதுங்கிற தயக்கம் ஒன்று ரசூலுல்லாஹ். இரண்டாவது தயக்கம், அதே குறைசிகளால துரத்தப்பட்டு சிரமப்பட்டு அகதியாக்கப்பட்டு வந்திருக்கிற எங்களுக்கு அடைக்கலம் தந்திருக்கிறாங்க, இருக்க இடம் தந்திருக்கிறாங்க, இப்போதைக்கு செய்யக்கூடிய தொழிலுக்குரிய உதவிகளை செஞ்சு தந்திருக்கிறாங்க, பாதுகாப்பு தந்திருக்கிறாங்க. இப்ப இந்த மக்கள்கிட்ட போய் எங்களுக்காக யுத்தம் செய்யவும் வாங்கலான்னு நாங்க கேட்கலாமா, எங்களுக்காக யுத்தம் செய்யவும் வாங்கலான்னு நாங்க கேட்கலாமாங்கிற தயக்கம். அப்ப இந்த ரெண்டு தயக்கத்தோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்று கொண்டிருக்க, அன்சாரிகளைச் சேர்ந்த மதீனா வாசிகளைச் சேர்ந்த ஒரு சஹாபி எழுந்து நிற்கிறார். சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சஹாபியை பத்தி சுருக்கமா சொல்றேன்னா, இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாரு 31 வயதுல. இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது 31 வயது. இவர் ஷஹீதாக்கப்படும் போது, மரணிக்கும் போது 37 வயது. எத்தனை வருஷம் இஸ்லாத்துல இருந்திருக்கிறார்? 6 வருடம். நாங்க வரலாற்றுல கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சஹாபியுடைய மரணத்தை கேட்டு இஹ்தஷ அர்சுர் ரஹ்மான், அல்லாஹு தாலாவுடைய அர்ஷே நடுங்கியது என்கிற வரலாற்றுக்கு சொந்தக்காரர் இந்த சஅத் இப்னு முஆத். வெறும் 6 வருஷத்துல அவர் செஞ்ச தியாகங்கள் அப்படி. அந்த சஹாபி எழுந்து நிற்கிறார். இந்த சஹாபியுடைய மரண நேரத்துலதான் அல்லாஹ்வுடைய அர்ஷே நடுங்கியதாக வந்துச்சு. இந்த சஹாபியுடைய ஜனாசாவை தூக்கி கொண்டு போகும்போதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி நெருக்கப்பட்டு சிரமப்பட்டு போற மாதிரி போனாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எல்லோரும் வரக்கூடிய சாதாரணமாக இடம் இருக்கு, ஏன் நீங்க நெருக்கப்பட்டு போனீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆயிரக்கணக்கான மலக்குமார்களின் படை இந்த சஅத் இப்னு முஆதுடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அப்படியான ஒரு சஹாபி, கிட்டத்தட்ட மதீனத்து தலைவர்கள்ல ஒரு ஆள். அவுஸ் ஹஸ்ரஜ்ங்கிற 2 குழு இருந்துச்சு, 2 கூட்டம் மதீனாவுல. அதுல ஒரு கூட்டத்துக்கு தலைவர் இந்த சஅத் இப்னு முஆத். ரசூலுல்லாஹ் வந்தா அவருடைய தலைமை பதவி போகும் தெரிஞ்சு ரசூலுல்லாஹ்வை எடுத்த சஹாபி. ரசூலுல்லாஹ் வந்தா மதீனத்து தலைவர் இனி ரசூலுல்லாஹ் தான், நபி வந்ததுக்கு பிறகு நாங்க இல்லைன்னு தெரிஞ்சும் ரசூலுல்லாஹ்வை எடுத்து வச்சு அழகு பார்த்த சஹாபி. ரசூலுல்லாஹ் வாரத்துக்கு முன்னால முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திச்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனே அவருடைய கூட்டத்துக்கிட்ட போய் சொன்ன முதலாவது வார்த்தை, நான் உங்கள் அனைவருடனும் பேசுறது எனக்கு ஹராம், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் வரை. ஏற்றுக்கொள்ளலண்டா உங்க யாரோடையும் நான் பேச மாட்டேன். ரசூலுல்லாஹ்வை இதுவரைக்கும் நேரடியா சந்திக்கவே இல்லை. ஆனா ஈமான் அந்த உள்ளத்துல புகுந்ததால அது வரைக்கும் தலைவராக நினைச்சிட்டு இருந்த அந்த கூட்டத்துக்கிட்டே சொல்றாரு, இது யாரோடையும் நான் பேச மாட்டேன், நீங்க முஸ்லீம் ஆகினா மாத்திரம்தான் நான் பேசுவேன். கிட்டத்தட்ட மக்காவுல முக்காவாசி அன்றைய நாள் இரவு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்படியான சஹாபி சஅத் இப்னு முஆத் மதீனா வாசிகள் தரப்புல இருந்து எழுந்து நிற்கிறார். யா ரசூலல்லாஹ், நீங்க தயங்கி நிற்பதை பார்த்தால் மதீனாவாசிகள் போருண்டா அப்படியே உங்களை விட்டுட்டு வீட்டுல ஒளிஞ்சி இருப்போம் என்று நினைச்சு கொண்டிருக்கீங்களா? எங்களை பார்த்து நீங்க இந்த கடலில் குதிங்க என்று சொன்னால் ஏன் என்று ஒரு வார்த்தை கேட்காமல் அத்தனை நபர்களும் கடலில் குதிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஏன் என்று கேட்க மாட்டோம். எதுக்கு யார சொல்லலாம் நாங்க குதிக்க கேட்கவே மாட்டோம். நீங்க சொன்னா செய்யறதுக்கு நாங்க தயார்.
உங்களை நாங்க ஏற்றுக்கொண்டோம், உங்களை நாங்கள் உண்மைப்படுத்தினோம், நீங்கள் கொண்டு வந்ததை நாங்கள் எடுத்துக்கொண்டோம். எங்கள்கிட்ட இருந்து நீங்க எதெல்லாம் எடுக்கணுமோ யார சொல்லலாம் அதெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள்கிட்ட எதை நீங்க மிச்சமாக வைக்கிறீங்களோ அது மட்டும் எங்களுக்கு போதும். நீங்க யாரோடையெல்லாம் அன்பாக உறவு பாராட்டுறீங்களோ அவங்களோட நாங்களும் நன்றாக நடக்கிறோம், அவங்களோடு நாங்களும் சேர்த்து நடக்கிறோம். நீங்கள் யாரை ஒதுக்குறீர்களோ யாரை வெறுக்குகிறீர்களோ அவர்கள் எங்களுக்கும் எதிரிதான், அவர்களை நாங்களும் ஒதுக்கி வைக்கிறோம், விலக்கி வைக்கிறோம். நாளைய போர்க்களத்தில் அந்த அல்லாஹுடைய உதவியால் இந்த மதீனா வாசிகள் என்ன செய்வார்கள் என்பதனை நீங்கள் பார்த்து கண் குளிர்ச்சி அடைவீர்கள். நாங்களும் தயார் யார சொல்லலாம் உங்களுக்காக. சுபஹானல்லாஹ், எப்படியான மக்கள், எப்படியான மக்கள் அந்த மதீனா வாசிகள். ஒரு யுத்தத்துல அதிகமான வெற்றி பொருட்கள் கிடைக்குது, கனிமத் பொருட்கள் கிடைக்குது. அந்த டைம்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாக்குறாங்க, எல்லாருக்கும் தேவையான பொருட்கள் இருக்கு இதுக்குள்ள, மக்காவாசிகளுக்கும் கொடுக்கலாம், மதீனாவாசிகளுக்கும் கொடுக்கலாம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சிறந்த தலைவர், ஒரு சிறந்த தலைவர். நபி அவங்க யோசிக்கிறாங்க, இந்த பொருட்களை எல்லோருக்கும் பிரிச்சு கொடுக்கறத விட இந்த மக்காவாசிகள் இருக்கிறாங்களே, அவங்க வீடு வாசலை இழந்து வந்து இப்ப எங்க இருக்கிறாங்க? மதீனாவாசிகளோட வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, அவங்களோட இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்வோம்? மக்காவாசிகளுக்கே மொத்தமாக கொடுத்து நீங்க உங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சு கொள்ளுங்க, அவங்களோட வீட்டில இருந்து நீங்க வெளியாகுங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்க செஞ்சுட்டு மதீனாவாசிகள் இனி வீட்டுக்குள்ள இருக்க தேவையில்லை, அவங்களோட தொழிலோட நம்ம சேர்ந்து செய்ய தேவையில்லை, அவங்களுக்கு நம்ம சிரமம் கொடுக்க தேவையில்லை. என்ன செய்வோம்? நம்ம வேறையாக எல்லாத்தையும் எடுத்துக்கொள்வோம். இப்ப பொதுவாக மசூரா செய்யறாங்க, எல்லோருக்கும் இதுல விருப்பமா வந்திருக்கிறது எல்லாருக்கும் தான், மதீனாவாசிகளுக்கும் கொடுக்கலாம், மக்காவாசிகளுக்கும் கொடுக்கலாம். ஆனா ரசூலுல்லாஹ்வோட மசூரா நீங்க விரும்பினா அப்படி செய்வோம், இல்லைன்னா எல்லாருக்கும் கொடுப்போம். நம்மட ஊர்ல இப்படி ஒரு மசூரா நடந்தா எல்லாம் வந்திருக்கி, நம்ம என்ன செய்யற, எல்லாருக்கும் கொடுக்க தேவையில்ல, யாராவது முக்கியமான ஏழைகளை கூப்பிட்டு மட்டும் கொடுப்போம், வேற யாருக்கும் கொடுக்க தேவையில்லைண்டா எங்கட பதில் எப்படி இருக்கும், எங்கட ஈமான் எப்படி துடிக்கும்? சுப்ஹானல்லாஹ். அந்த மதீனா வாசிகளுக்கு முன்னுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த பொருள் உங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்க விட்டு கொடுத்தா என்ன செய்வோம், இவங்களுக்கு கொடுத்து அவங்கள வேற அனுப்பிடுவோம். மதீனா வாசிகள் சொன்ன பதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கண் கலங்க வச்சிச்சு. மதீனா வாசிகள் சொல்றாங்க, யார் சொல்லலாம், அந்த பொருட்களை நீங்கள் விரும்பியபடி மக்காவாசிகளுக்கே கொடுத்து விடுங்கள், அவங்க விரும்பியதை செய்யட்டும், நாடியதை செய்து கொள்ளட்டும், ஆனா எங்களோட வீட்டில இருந்து மாத்திரம் நீங்க வெளியாக வானா, எங்களோட வீட்டிலேயே இருந்து கொள்ளுங்க. சுப்ஹானல்லாஹ்.
பொருளும் வானா, எங்களோட வீட்டுல இருந்து நீங்க போக வானா, எல்லாத்தையும் நாங்க உங்களுக்காக தாரோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாக்கு வந்தாலும் ரசூலுல்லாஹ் வெற்றி பெற்றுச்சு. ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் போதே கஅபத்துல்லாஹ் மக்காவை வெற்றி பெற்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹ்வோட கபர் எங்க இருக்கு? ரசூலுல்லாஹ்வோட கபர் மதீனாவுல. உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ஒரு பக்கத்தால ஒரு பாதையால போனா மதீனா வாசிகள் எந்த பாதையால் போகிறார்களோ அந்த பாதையால் தான் நான் போவேன். ஹுப்புல் அன்சார், இந்த மதீனா வாசிகளை அன்சாரிகளை நேசிப்பது மினல் ஈமான். ஈமான் உள்ளவர்களுக்கு மாத்திரம்தான் முடியும். ஈமானில் நின்றும் உள்ளது. மதீனா வாசிகளை பற்றிய பாசம் எங்களோட உள்ளத்துல இருந்தா எங்களுக்கு ஈமான் இருக்கின்ற அர்த்தம். அப்படியானவர்கள் மதீனா வாசிகள். நல்லா நியத்து வச்சுக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா எங்களுக்கு மதீனாவுல மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தரணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அடிக்கடி கேட்பாங்க, மதீனாவுல வாழ்ந்து கொண்டே ஒரு துஆ செய்வாங்க, யா அல்லாஹ் நான் ஷஹீதாக்கப்படணும், மதீனாவுலேயே என்னுடைய ஜனாசா அடக்கப்படணும். அப்படியான ஒரு ஊர் மதீனா, அப்படியான நபர்கள் மதீனா வாசிகள். இப்ப அந்த பக்கத்துல இருந்து மதீனா வாசிகளை சேர்ந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழுந்து இப்படி பேச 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 எல்லா சஹாபாக்களுக்கும் அப்படியே உணர்வுகள் பொங்கி ரத்தம் கொதிக்குது. எல்லாரும் தயாராகிறாங்க. இருந்த 313 அந்த நபர்களும் யார சொல்லலாம், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். எவ்வளவு பெரிய படை வரட்டும், எவ்வளவு பெரிய தலைவன் அபூஜஹல் யாரு வேணும்னாலும் வரட்டும், எங்களால என்ன முடியுமோ அதை உங்களுக்காக செய்து காட்டுவோம். சுப்ஹானல்லாஹ். அந்த படை வருகிறது. 700 ஒட்டகங்கள் எதிரிகள்கிட்ட, எதிரிகள் வாராங்க, அவங்களோட படையில 700 ஒட்டகங்கள், முஸ்லிம்கள்ட்ட 70 ஒட்டகங்கள். 700க்கும் 70க்கும் எவ்வளவு வித்தியாசம்? அங்க 700, இங்க 70. குதிரைகள் குறைஷிகள், அதாவது காபிர்கள்ட்ட குதிரைகள் 200, முஸ்லிம்கள்ட்ட ரெண்டே ரெண்டு குதிரை முஸ்லிம் படையில. அங்க 200 குதிரை. படை வீரர்கள் மக்காவாசிகள் எத்தனை பேர்? 1000க்கும் மேல. முஸ்லிம்கள் 313 நபர்கள் மாத்திரம். இவங்களை விட அவங்க 3 மடங்கு பெரிய படை. அந்த மக்காவாசிகளுடைய அந்த படைக்கு இரவு உணவுக்காக மாத்திரம், இரவு சாப்பாட்டுக்காக மாத்திரம் 10 ஒட்டகங்கள் அறுக்கப்பட்டுச்சு. 10 ஒட்டகங்கள் மக்காவாசிகளுடைய உணவுக்காக அறுக்கப்பட்டுச்சு. முஸ்லீம்கள் களத்துல நின்றாங்க. எப்படி?
நோன்பாளிகளாக நோன்பை குடிச்சிட்டு களத்துல நின்றாங்க பசியோடு. ஆனா அவங்க 10 ஒட்டகத்தை திண்டு கொண்டு வந்து நின்றாங்க அத்தனை பேர். சுப்ஹானல்லாஹ். எல்லா பக்கமும் பலகீனம், எல்லா பக்கமும் பலகீனம் முஸ்லீம்கள். ஆனா ஈமான் மாத்திரம் இருந்தது. அன்றைய நாள் இரவு களியாட்டங்களோட பெண்களை அழைச்சு வந்திருந்தாங்க, கவிதைகள் பாடி ஆண்களுக்கு உற்சாகமூட்டுறதுக்கு குறைஷிகள். அதே களியாட்டங்கள்ல அவங்க கொண்டாட்டம் நடத்தி கொண்டிருந்த அதே நேரம் அங்க பத்ருடைய களத்துல ஒரு கூடாரத்துக்குள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுஜூதுல அழுது கொண்டிருந்தாங்க. ஒரு குழந்தை தன் தாயிடத்துல எப்படி கெஞ்சி அழுது தன்னுடைய காரியத்தை சாதிக்குமோ அப்படி சுஜூதுல விழுந்து கிடந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தில் சொன்ன வார்த்தை தான், ஃபலா துஅபத் அபதா, யா அல்லாஹ், நாளைய நாள் உனக்காக களங்காண இருக்கும் இந்த சிறிய கூட்டம் தோற்றுவிட்டால் உன்னை இந்த பூமியில் வணங்கக்கூடிய ஒரு உயிர் மீதமாக இருக்காது, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. நாளைக்கு நாங்க தோத்துட்டோம் விட மாட்டாங்க. இந்த 313 பேரையும் அவங்க கொண்டுட்டாங்கன்னா மதீனாவுக்குள்ள பூந்து மதீனாலேயே நாசமாக்கப்பட்டு தான் திரும்பி போவாங்க. ஒரு உயிர் மீதமாக இருக்காது. எங்களுக்கு வெற்றியை தரணும்னு கேட்கறதுக்காக சுஜூதுல விடல, வெற்றியை தந்துதான் ஆகணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பாக்குறாங்க, கூடாரத்தை எட்டி ரசூலுல்லாஹ் சுஜூதில் அழுது கொண்டிருக்கிறாங்க. மீண்டும் வந்து பார்க்கிறாங்க, ரசூலுல்லாஹ் அழுது கொண்டிருக்கிறாங்க. மீண்டும் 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 வந்து பார்க்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதே சுஜூதில் அழுது கொண்டே இருக்கிறாங்க. அவங்களால தாங்க முடியல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தாங்க முடியாம சொல்றாங்க, போதும் யா ரசூலுல்லாஹ் எழுந்திருங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், போதும் யா ரசூலுல்லாஹ் எழுந்திருங்க. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ்ட சுஜூதை தடுத்து எழுப்புற அளவுக்கு ரசூலுல்லாஹ் அழுதாங்க அன்றைய நாள் இரவு. போதும் யா ரசூலுல்லாஹ் எழுந்திருங்க. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுஜூதிலிருந்து தலையை உயர்த்துறாங்க சிரிச்ச முகத்தோட. அபுஷிர் யா அபூபக்கர், அபூபக்கரே ஒரு நற்செய்தி சொல்லட்டுமா? இதோ ஜிப்ரீல் வந்து விட்டார். வஹியுடன் அல்ல, வாளுடன். இதுவரைக்கும் ஜிப்ரீல் வந்தது எதுக்கு? எங்களுக்கு வஹி கொண்டுட்டு வாரு. இதுவரைக்கும் நம்ம கிட்ட குர்ஆன் வசனங்களை கொண்டு வந்துட்டு. இப்ப ஜிப்ரீல் வந்திருக்கிறார் எதுக்கு? போர் செய்யறதுக்கு. வாளோட வந்துட்டாரு. பயப்பட தேவையில்லை, இனி நாங்க கலங்க தேவையில்லை. சுப்ஹானல்லாஹ். அதே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட கரத்தை அப்படியே துடிச்சிட்டு போய் Badr களத்துல ஒவ்வொரு இடமாக கோடிட்டு காட்டினாங்க, கோடிட்டு காட்டினாங்க. நாளைய நாள் இதே விதத்தில் அபூஜஹல் வெட்டப்பட்டு கிடப்பார், நாளைய நாள் இதே விடத்தில் உத்பா, இந்த விடத்தில் ஷைபான், நாளைய யுத்த களத்தில் எவன் எவன் எந்த விடத்தில் வெட்டப்பட்டு கிடப்பானோ அதுவரை அறிந்து விட்டுதான் அந்த சுஜூதிலிருந்து தலையை உயர்த்தினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ்வை நம்பினா ஒரு சுஜூது போதும் எங்களோட நோயை இல்லாம ஆக்குறது. அல்லாஹ்வை நம்பினா ஒரு சுஜூது போதும் எங்களோட கடனை இல்லாம ஆக்குறது, ஒரு கஷ்டத்தை கவலையை இல்லாம ஆக்குறது. நாங்க நாடியதை நடத்துறதுக்கு நம்பிக்கையோட அழுகையோட பிடிவாதத்தோட கேட்கிற ஒரு சுஜூது போதும். Badr அன்று இரவு எங்களுக்கு ரசூலுல்லாஹ் கற்று தந்த பாடம். அன்றைய நாள் இரவு அல்லாஹு தஆலா ஒரு மழையை பொழிவிக்கிறான். Badr களத்துல மழை பெய்யுது. நாளை விடிஞ்சால் யுத்தம். அல்லாஹு தஆலா அந்த மழையின் மூலமாக முஸ்லிம்களுக்கு தூக்கத்தை கொடுத்தார். நிம்மதியாக தூங்கி எழுப்பினாங்க. நாளைக்கு யுத்தத்தை வச்சுட்டு நிம்மதியா தூக்கம் வருமா? நாளைக்கு வாழை எடுத்துட்டு ஒவ்வொருத்தன் வர இருக்காங்க. போர் செய்ய தெரியாத சஹாபாக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. மக்காவாசிகளை விட மதீனாவாசிகள் தான் அதிகம். ஆனாலும் அல்லாஹு தஆலா ஒரு தூக்கத்தை கொடுத்தான். அந்த தூக்கத்தின் மூலமாக அவங்க உள்ளத்திலிருந்த எல்லா கவலைகளையும் எல்லா பதற்றத்தையும் இல்லாமல் ஆக்கினான். மறுநாள் காலை ரமலானுடைய 17வது தினம் வெள்ளிக்கிழமை யுத்தம் ஆரம்பமாகும். இப்ப சஹாபாக்கள் அவங்க ஏற்கனவே சொல்லப்பட்டபடி வரிசையில நிற்கிறாங்க. அந்த நேரத்துல சஹாபாக்களுக்குள்ள ஒரு மசூரா என்னன்னு சொன்னா, இப்ப வந்திருக்கக்கூடிய எல்லா காபிர்களுடைய இலக்கும் ரசூலுல்லாவை தாக்கணும், ரசூலுல்லாவுடைய உயிரை எடுக்கணும்னு தான் ஆரம்பத்துல இருப்பாங்க. அப்ப ரசூலுல்லாவை கொலை செஞ்சா போதுமே, அதுக்கு அங்கே இருக்கிற எல்லா சஹாபாக்களும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு நல்ல வீரர் ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்துல நின்று பாதுகாப்பா இருக்கிறார். யார் நிக்கிற ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்துல யார் நிக்கிறங்கிற மசூரா சஹாபாக்களுக்குள்ள போகும். அந்த நேரத்துல தான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முன்னுக்கு வாராங்க, தைரியத்தோட முன்னுக்கு வாராங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்வாங்க, அன்றைய தினம்தான் அஷ்ஜஉன் நாசி அபூபக்கர், அபூபக்கர் எவ்வளவு பெரிய வீரர், எவ்வளவு பெரிய தைரியமானவர் என்கிறத நாங்கள் அறிந்து கொண்டோம். ரசூலுல்லாஹ்க்கு பாதுகாவலாக வந்து நின்றார். அல்லாஹு தஆலா அந்த Badr களத்துல முஸ்லிம்களுடைய கண்களுக்கு எதிரிகளை குறைத்து காட்டினார். எதிரிகளுடைய ஆயிரக்கணக்கான அந்த எண்ணிக்கையை முஸ்லிம்களோட கண்ணுக்கு கொஞ்சம் பேர் தான் வந்து நிக்கிற மாதிரி ஒரு காட்சி ஒன்று வந்துச்சு. ஏன்? அவங்களோட உள்ளத்துல தைரியம் வரணும். கொஞ்சம் பேர் தான் இருக்கு, அடிச்சு முடிஞ்சுட்டு பேசுறலாம். அந்த தைரியம் வரணுன்றதுக்காக எதிரிகளுடைய எண்ணிக்கை முஸ்லிம்களுடைய கண்களுக்கு குறைவாக தெரியும். அதே போல எதிரிகளுடைய கண்களுக்கும் முஸ்லிம்களை அல்லாஹ் குறைத்து காட்டினார். என்ன காரணம்?
காபிர்கள் என்ன செஞ்சிடக்கூடாது? வந்து நிக்கிற முஸ்லீம்களை பார்த்து பயந்துடக்கூடாது. முன்னுக்கு நிக்கிறது ஹம்சா, முன்னுக்கு நிக்கிறது உமர், முன்னுக்கு நிக்கிறது அலின்ற பயம் அவனுக்கு வரக்கூடாது. முன்னுக்கு நிக்கிறவங்க எல்லாம் பார்த்து அவங்கள உள்ளத்துல அச்சம் வந்து பயந்து ஓடிடக்கூடாது. எல்லாரும் வரணும், எல்லாரும் அழியணும். அல்லாஹ்வுடைய திட்டம். அவங்களோட உள்ளத்திலையும் பயம் வந்து அவங்க திடுக்கிட்டு ஓடிவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா முஸ்லீம்களுடைய எண்ணிக்கையை அவங்களோட கண்களுக்கும் குறைத்து காட்டினார். யுத்தம் ஆரம்பமாக, யுத்தம் ஆரம்பமாக. சுப்ஹானல்லாஹ், இத்தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னீ முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகத்தி முர்திஃபின். அல்லாஹ் தஆலா சொல்றான், 1000 மலக்குகளை அந்த Badr களத்துக்கு நாங்க இறக்கினோம். 1000 மலக்குகளை இறக்கினோம். இரண்டே இரண்டு யுத்தங்களில் மாத்திரம்தான் மலக்குமார்கள் இறங்கி போர்க்களத்தில் நின்றார்கள். Badr, இரண்டாவது ஹுனைன். மலக்குமார்களை இறக்கி அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு உதவி செஞ்சது ரெண்டே ரெண்டு யுத்தங்கள்ல, ஒன்று Badr, ஒன்று ஹுனைன். ஹுனைன் யுத்தத்தில் மலக்குமார்கள் இறங்கினார்கள், சப்பிலே நின்றார்கள். வெறுமனே முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்து காட்டுவதற்காக. போர் செய்ய வரல, ஆயுதத்தோட வரல, முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையை கொஞ்சம் அதிகப்படுத்தி காட்டுறதுக்காக அல்லாஹு தாலா மலக்குமார் அனுப்பியிருந்தான் ஹுனைன் யுத்தத்தில். ஆனா Badr களத்துல மலக்குமார்கள் இறங்கினார்கள், வரிசையில நிற்கிறதுக்காக அல்ல, எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்காக அல்ல, வாளை எடுத்து கழுத்துகளை வெட்டுறதுக்காக, போர் செய்யறதுக்காகவே வந்தாங்க. அதனாலதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அடிக்கடி சொல்லிக் கொள்வாங்களாம், அன பத்ரியும், நானும் பத்ர்ல கலந்து கொண்டவன் தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நானும் பத்ர்ல கலந்து கொண்டவன் தான். பத்ர்ல கலந்துங்கிறதே பெரிய ஒரு சந்தோஷம், பத்ர்ல கலந்துங்கிறதே ஒரு தனி ஒரு பெருமையாக இருந்துச்சு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தஆலா மலக்குமார்களை இறக்கி எந்த அளவுக்கு இந்த சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நாங்க வாட்களை உயர்த்துவோம், அதுதான் எங்களுக்கு தெரிந்தது. ஆனால் தலைகள் எல்லாம் பறந்து கொண்டே இருந்தது. மலக்குமார்கள் அப்படியே பூந்து வேட்டையாடி கொண்டிருந்தாங்க, வேட்டையாடி கொண்டிருந்தான். ஏன் எதிரில் நின்ற எல்லாரும் அவ்வளவு கேவலமானவன், அவ்வளவு கொடூரமானவன், அவ்வளவு பித்துனாக்களை இந்த மக்களுக்கு செஞ்சவன், யாரையும் விட்டு வைக்கல. எல்லாருக்கும் அழிவு நாள் அல்லாஹு தாலா Badr களத்துல எழுதி வச்சிருந்தான்.